வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் தொடங்கலாமா அப்படின்னு ஒருத்தர் இப்போதான் என்னை வந்து ஒரு மீட்டிங்கில் கேட்டார். நான் வந்து வார வாரம் பிஎன்ஐ மீட்டிங்க்கு போவேன். அதில் நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ் எல்லாரும் வருவாங்க. இன்னைக்கு ஒரு விசிட்டராக ஒருத்தர் வந்தார். அவர் வந்து எல்லா பிஸ்னஸ் ஓனர்ஸும் வந்து சம்பாதிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஆர்வத்தோட வந்து, சார் நான் வந்து ஒரு எம்ப்ளாயியாக இருக்கேன், நீங்களாம் பண்ணுறதை பார்த்தா எனக்கும் ஆசையாக இருக்குது, நான் வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் தொடங்கிட்டோமா சார் அப்படின்னு கேட்டார். அவர்கிட்ட சொன்னேன், தம்பி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுன்றது ஈஸியான வேலை தான், ஆனால் என்ன வராது அப்படின்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு பணம் காசெல்லாம் வராது. அடுத்த ஒரு வருஷத்துக்கு உன் குடும்பத்தை காப்பாற்றக்கூட அளவுக்கு உங்ககிட்ட பேக்கப் இருக்கா, பணம் வச்சிருக்கியா, சேர்த்து வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டேன். சார் அது இல்லையே சார் அப்படின்னாரு. ஸோ அப்படின்னா முதல் வேலை வந்து நீ அடுத்த 6 மாசத்துக்கு இல்லை ஒரு வருஷத்துக்கு தேவையான பணத்தை நீ ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா பிஸ்னஸ்ல இறங்கு. ஏன்னா பிஸ்னஸ்ல எப்போ இறங்கினாலும் முதல்ல தோல்வியை தான் சந்திக்க போறோம். உடனே ஓவர் நைட்லலாம் வந்து பணம் காசெல்லாம் பிஸ்னஸ்ல சம்பாதிக்க முடியாது. இந்த ஒரு உண்மை அவருக்கு புரிஞ்ச உடனே கொஞ்சம் தெளிவாகி, சரி சார் thank you, நான் பண்ணிட்டு நான் வரேன் சார் திருப்பி அப்படின்னாரு. இந்த கேள்வியை நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. நீங்களும் வந்து பிஸ்னஸ் தொடங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த மைண்ட்ல இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த காலத்தில் நான் ஆரம்பிக்கும் போது யாரும் எனக்கு சொல்ல தராதனால ரொம்ப கடனில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஓகே, இந்த ஒரு வீடியோவை பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுற ஒரு நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.